இதைத்தானே நாங்களும் எதிர்பார்த்தோம். அந்த மாதிரி தான் திவாகர் அண்ட் பார்வதி இவங்க ரெண்டு பேருமே வந்து நேற்று எபிசோடில் பங்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? அதாவது ஜூஸ் ஜூஸ் வந்து தயாரிக்கணும், முதலாளிகள் இருக்காங்க, தொழிலாளிகள் இருக்காங்க, கியூசி, அதாவது பார்வதியும் திவாகரும் தான் கியூசியாக இருக்கிறாங்க. இவங்க தான் இங்கே இவங்க தயாரித்து கொண்டு வர ஜூஸ் எல்லாம் வந்து அப்ரூவ்டு கொடுக்கணும், இல்லாட்டி அந்த ஜூஸை வந்து வெளியில் போட்டுடணும். ஸ்டார்ட்லேயே Bigg boss வந்து கொளுத்தி போட்டுட்டார். அதாவது பார்வதியும் திவாகரையும் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு, நீங்கள் இந்த இந்த மாதிரி தான் இப்போ ஒரு பொட்டில் வந்து அப்ரூவ் பண்ணுறதுன்னா அதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கிட்டாரு. திவாகர் வந்து உண்மை, நேர்மை, நியாயம் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் Bigg boss வந்து கொஞ்சமாக எடுத்து விட்டார். இப்போ நம்ம பார்வதி கப்புன்னு பிடிச்சிட்டாங்க. அதாவது எப்படியாவது சண்டை அந்த டாஸ்கில் வந்து கட்டாயம் சண்டை வரணும், ஃபயராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் பிக் பாஸோட ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. அதை வந்து சொன்ன மாதிரியே வந்து பாருவும் வந்து அவங்களால ஏண்ட அளவுக்கு வந்து முயற்சி செஞ்சாங்க, வேறு லெவலில் கொண்டு போனாங்க. நிறைய பேர் வந்து பார்வதிக்கு வந்து நிறைய ஹேட்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க, பார்வதி கத்திக்கிட்டே இருக்குது, பேசிக்கிட்டே இருக்கு. ஆனால் இதில் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதியும் அந்த இடத்துல வந்து சைலண்டாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீட்டில் வந்து ஆல்ரெடி வந்து அன்பு கேங்குன்னு ஒன்று உருவாகி இருக்கு இல்லையா? மொ கொஞ்ச நாள் போனோன்னே அந்த முழு குடும்பமும் வந்து அன்பு கேங்காகவே மாறிடும். யாரும் வந்து விளையாட்டை வந்து சீரியஸாக விளையாட மாட்டானுங்க. சாப்பாடு ஊட்டிக்கிறதோ அப்புறம் லவ் கண்டென்ட் கொடுக்குறதோ இந்த போக்குலேயே வந்து போய்கிட்டே இருப்பாங்க. என்னை பொறுத்தளவில் வந்து பாரு வந்து போகிற ரூடு வந்து சரியான ரூடு தான். ஏன்னா அவங்க வந்து யாரையாவது நோண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், யாரையாவது சண்டை இழுக்கணும். அந்த அப்படி வந்தால் தான் வந்து அவங்களும் அவங்கக்கிட்ட உள்ள அந்த கோவம் இதுகளை வந்து வெளிக்கொண்டு வந்து அது ஒரு ப்ராப்ளமாக மாறுது, ஃபயராக ஆகுது, பிஆர்பியும் வந்து கூடும் சேனலுக்கு. ஓகேவா? மக்களுமே வந்து அதிகமாக வந்து எதிர்பார்க்குறது வந்து கொஞ்சம் ஃபயர் மூடில் வந்து இந்த ஷோ போகணும் அப்படிங்கிறத வந்து தான் வந்து வந்து மக்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ஸ்டார்ட்லேருந்து என்ன பார்த்துருப்பீங்க, லவ் கண்டென்ட்டுங்கிற பேரில் வந்து அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் வந்து திவாகர் வந்து இன்னும் புரிஞ்சுக்கலை, கேமை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கலை. ஸ்டார்ட்லேயே பார்த்தீங்கன்னா பாரு fj இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு சண்டையிலே தான் போணுச்சு. இந்த கேம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்து பாரு fj வந்து சண்டையிலே தான் போய்கிட்டே இருந்துச்சு. பாரு வந்து வாண்டடாக வந்து fj கிட்ட சண்டைக்கு வந்து போகிறாங்க. எஃப்ஜேயும் வந்து அதே மாதிரி தான். அதுக்கு பிறகு கியூசி கிட்ட வந்து லஞ்சம் பேசுகிறது, அதாவது நான் இதை இதை செஞ்சு கொடுத்தா வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து கொயின் அப்படின்னா அப்லோடு பண்ணணும், அதில் கிடைக்கிற அந்த கொயினை வச்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிச்சின்னா அதை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து கியூசியில் வந்து பாரு அண்ட் திவாகர் இவங்க ரெண்டு பேரும் வந்து மற்றவங்ககிட்ட வந்து பேசி வச்சுக்கிட்டாங்க. ஓகேவா?
இதில் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து செம்ம கேடினே சொல்லலாம். பார்த்தீங்கன்னா பாருக்கிட்டே திவாகர்கிட்டே வந்து என்னோடய பொட்டில்ஸை வந்து அப்ரூவ்டு கொடுத்தீங்கன்னா வந்து அதில் கிடைக்கிற கொயினை வச்சு கிடைக்கிற இதில் நாமினேஷன் ப்ரீ பாஸில் வந்து உங்களுக்கு வந்து நான் அந்த பாஸை வந்து வாங்கி தரேன் அப்படின்னு வந்து இவங்ககிட்ட சொல்லிட்டாங்க. இங்கே அப்படி பேசிட்டு சபரி அப்புறம் இன்னொரு யாரோ ஒருத்தவங்க இருந்தாங்க, இவங்களோட கேங் ஆகிட்டாங்க. இப்போ இவங்கள்ட்ட பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து அப்ரூவ்டு வாங்கிட்டு அதில் கிடைக்கிற காயினை வச்சு நாமினேஷன் ப்ரீ பாஸை வாங்கிட்டு பாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்கிறாங்க. பாரு வந்து கேட்குறப்ப சொல்லிடலாம் இது என்னோடய கேம் ஸ்டேஜ் ஸ்டேட்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் வந்து இருக்கிறாங்க ரம்யா. இப்போ பார்த்தீங்கன்னா பாரு வந்து பண்ணுறது வந்து ஓரளவு சரியான ஒரு விஷயம் தான். ஏன்னா பாரு வந்து ஒருத்தவங்கள்ட்ட வந்து சண்டை போடுற போது தான் அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த கோபம் அப்புறம் வேறு வேறு விஷயங்கள்லாம் வந்து வெளியில் வருது இல்லையா? இல்லைன்னா ஸ்டார்ட்லேருந்தே வந்துங்க எல்லாருமே வந்து அன்பு கேங்காகவே தான் இருப்பாங்க. இதில் வந்து தரமாக கண்டென்ட் கொடுக்குற ஒரே ஒரு ஆள் வந்து பாரு மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா பாரு திவாகர் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இப்போ வந்து சண்டை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாரு வந்து எஃப்ஜேவோட எல்லாத்தையுமே வந்து எடுக்க மாட்டேன்ட்டாங்க, எல்லாத்தையும் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி வினோத் அவங்களோடய ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு வந்து ஆதிரையோடதையும் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஆதிரை பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவோட பாரு சண்டை போடுறப்போது ஆதிரை வந்து என்னத்துக்கு வரணும்? இல்லை அவங்க மற்ற விஷயத்துக்கு போகாதவங்க என்னத்துக்கு எஃப்ஜேவோட சண்டை போடுற போது மட்டும் வரணும்னு நான் கேட்குறேன். இந்த ஷோ வந்து ரொம்ப கேவலமாக கொண்டு போகிறாங்க ஆதிரை. பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஓ ஆதிரை அப்புறம் அரோரா இவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து அதை பார்க்க முடியாத அளவுக்கு வந்து இந்த ஷோ வந்து கொண்டு போகிறாங்க. அதை தவிர்த்துக்கணும் இல்லையா? அதை தவிர்த்துட்டு வேறு ஒரு கேமை வந்து அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுனா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னோடய கருத்து. ஆதிரையோட போக்கே வந்து சரியில்லை. பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து fj வந்து Bigg boss ஹவுஸில் இருந்தாங்க, ஆதிரை வந்து சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருந்தாங்க. இப்போ வந்து பாரு இவங்கெல்லாம் வந்து Bigg boss ஹவுஸுக்கும் சூப்பர் டிலக்ஸுக்கும் மாறினதுக்கு பிறகு ஆதிரை வந்து அவங்களுக்கு போடுற ரூல்ஸை வந்து ஒழுங்காக சொல்கிறதுல, ஏ நீ இதை பண்ண அதை பண்ண அந்த மாதிரி ஒரு இதுலேயே வந்து போய்கிட்டு இருக்காங்க. இதுவே fj வந்து Bigg boss ஹவுஸில் இருக்கிற போது இதே ஆதிரை தான் எஃப்ஜேயை வந்து கையை பிடிச்சி இழுக்கிறதும் அப்புறம் பாசமாக பேசுகிறதும் கொஞ்சுறதும் இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு தான் டாஸ்க்கை வந்து பண்ண வச்சாங்க. இந்த மாதிரி இவங்களோட குணாதிசயங்கள் இதுதான் ஒரிஜினல்னால் அதே வந்து இவங்ககிட்டே காட்டியிருக்கலாம், பார்வதிக்கிட்டேயும் பியானாக்கிட்டே காட் காட்டியிருக்கலாம் இல்லையா? அவங்களுக்கு ஒரு மாதிரி இவங்களுக்கு ஒரு மாதிரி வந்து இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தளவில் வந்து பாரு கொஞ்சம் ஓவராக தான் போகிறாங்க. அப்படி போனாலும் வந்து அவங்க போகிற ரூடு வந்து சரி. ஏன்னா இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இந்த கேமை வந்து எடுத்துகிட்டு போகலான்னா அவங்க பார்க்குறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.